மைசூரில் பிரதமர் நரேந்திர modi தங்கிய ஓட்டல் பில் 80 லட்சம் ரூபாயை செலுத்தாவிட்டால் கர்நாடக காங்கிரஸ் அரசு மீது சட்ட நடவடிக்கை எடுக்க ஓட்டல் நிர்வாகம் தயாராகி வருகிறது. கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. இங்குள்ள சாம்ராஜ்நகர் மாவட்டம் பண்டிப்பூரில் புலிகள் பாதுகாப்பு சரணாலயம் உள்ளது. இந்த சரணாலயத்தின் 50வது ஆண்டு பொன்விழா கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்தது. விழாவில் பிரதமர் நரேந்திர modi பங்கேற்றார். விழாவில் பங்கேற்க வந்த அவர் மைசூரில் உள்ள பிரபல நட்சத்திர ஓட்டலில் தங்கினார். பிரதமர் மோடியுடன் வந்த பாதுகாப்பு அதிகாரிகளும் அதே ஓட்டலில் தங்கினர். சரணாலயத்தின் பொன்விழா நிகழ்ச்சி திட்டத்திற்கான செலவு 6.33 கோடி ரூபாய் ஆகும். இந்த செலவை தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது. ஆனால் நிகழ்ச்சியின் செலவுக்காக 3 கோடி ரூபாய் மட்டுமே இதுவரை விடுவிக்கப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் பிரதமர் மோடியும் அவரது பாதுகாப்பு அதிகாரிகளும் தங்கிய ஓட்டலுக்கு 80 லட்சம் ரூபாய் வாடகை கட்டணம் செலுத்தப்படவில்லை. கட்டணத்தை கேட்டு ஓட்டல் நிர்வாகம் கர்நாடக காங்கிரஸ் அரசுக்கு கடிதம் எழுதியது. இதுகுறித்து தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்திற்கு கர்நாடக அரசு கடிதம் எழுதியது. தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையமோ 80 லட்சம் ரூபாய் கட்டணத்தை நீங்கள்தான் செலுத்த வேண்டும் என்று கர்நாடக அரசிடம் தெரிவித்துவிட்டது. ஆனால் இதுவரை கர்நாடக அரசு கட்டணத்தை செலுத்தவில்லை. எனவே வரும் 1ஆம் தேதியுடன் கட்டணத் தொகை 18% வட்டியுடன் 94.40 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கர்நாடக அரசுக்கு ஓட்டல் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.